ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். வாங்க, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது pon tamil ஸ்டோரி சேனலில் வந்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா கதை தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதையை வந்து நீண்ட நாட்களாக உங்கள் மலரக்கா நேரம் இல்லாத காரணத்தினால அதை வந்து என்னால் ஒளிபரப்ப முடியல. இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி நம்ம கதை போடுறதுக்கான டயத்தை நான் அக்கா வந்து ரெடி பண்ணிட்டேன். இனிமேல் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து கதை வரும், நீங்கள் பாருங்கள். நல்ல நல்ல கதைகள், நம்பிக்கை கதைகள், நம்பிக்கை ஊட்டும் கதைகள், காமெடி கதைகள், இந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பயும் போல் நீங்கள் வந்து அக்காவுக்கு சப்போர்ட் கொடுங்க, ஓகேங்களா? என்ன இவ்வளோ நேரம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்ததுனால எல்லா விவரத்தையும் இந்த வீடியோவில் மட்டும் நான் சொல்லுவேன், மற்ற வீடியோவில் சொல்ல மாட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கதைக்கு போகலாம். இப்போ ஒரு காடு காடு இருக்கிற இடத்துல வந்து பக்கம் பக்கமாக ஒரு காளான் செடி, காளான் விதையும் ஆலமரத்து விதையும் பக்கம் பக்கமாக இருக்கு. அப்போ ஒரு இரண்டு நாட்கள் ஆன உடனே இந்த காளான் என்ன பண்ணுதுன்னா அழகா பூத்து அப்படியே பளிச்சுன்னு விட்டா தெரியுமே காளான் எந்த அளவுக்கு நல்ல வெள்ளை வெண்மையான நிறத்துல இருக்கும். அப்ப காளான் வந்து நல்ல விரிவா சூப்பரா முளைச்சு வந்துருச்சு. உடனே இந்த காளானுக்கு ஒரு கர்வம். அது பக்கத்துல இருக்கிற ஆலமரத்தோட விதையை பார்த்து, பத்தியா நான் வந்து வளர்றதுக்கும் நல்ல பிரகாசமா வர்றதுக்கும் எனக்கு தேவைப்பட்ட நாட்கள் இரண்டே நாட்கள் தான், நான் எந்த அளவுக்கு வந்துட்டேன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த ஆலமரத்தை பார்த்து இந்த காளான் கேக்குது. உடனே ஆலமரம் அமைதியா இருக்கு, அமைதி காக்குது, எதையுமே பதிலு சொல்லலை காளான்ட்ட. அப்போ கொஞ்ச நாட்கள் இப்படி போகுது. போன உடனே என்ன ஆகுதுன்னா ஆலமரம் வந்து நல்ல விருட்சமாகுது, தலைகள்லாம் வேகமா வளர்ந்து நல்லா அருமையா வளர்ந்துருச்சு. அப்போ இந்த ஆலமரம் வந்து காளானை பார்க்குது, காளான் இல்லை. உடனே அப்ப இந்த காளானோட அதிகமான காலமே அதிகமான காலமே கிடையாது, சீக்கிரமா வளர்ந்து சீக்கிரமா மறைஞ்சிரும். ஆனா நம்ம வந்து வளர்றதுக்கும் ரொம்ப லேட்டு, ஆனா நீண்ட நாட்களாக நிரந்தரமா நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளேயே அது தன்னோட தன்னம்பிக்கையும் தன்னோட வளர்ச்சியும் பார்த்து மகிழ்ச்சியா இருந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப இந்த கதை வந்து நமக்கு எதை விளக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் கண்டிப்பா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதை வந்து நம்ம எந்த டயத்துல நம்ம வெளிப்படுத்தணும், எந்த நேரத்தை அதை வெளிப்படுத்தினா சரியாக இருக்கும் அப்படின்றத கணிச்சுதான் நம்ம அதை வந்து வெளிப்படுத்தணும். படுத்தணும் அப்படின்னா தான் அது வந்து பிரகாசமா இருக்கும்.
சரிங்களா? அதுக்காக யாரையும் நம்ம வந்து ஏளனமாக பேசக்கூடாது. நான் வளர்ந்துட்டேன் நீ வளரலை அப்படின்னு யாரையுமே சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தனி திறமைகள் இருக்கும். அதை வெளிக்கொண்டு வர்றதுக்கு கால தாமதங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான நேரம் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணும். நம்ம வேகமாக வளர்ந்துட்டோன்றதுக்காக அடுத்தவங்களை நம்ம வந்து இழிவாக பேசக்கூடாது அப்படின்றது தான் இந்த கதையோட கருத்து ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னொன்று வந்து நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னா அந்த வளர்ச்சியை தக்க வைக்கிறது எப்படின்றத நம்ம கற்றுக்கிட்டு அதை வந்து நிரந்தரமாக தக்க வைக்கணும். நம்மளுடைய திறமையை யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் நம்ம இழக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு இந்த கருத்து போதும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு கதையில சந்திப்போமா? இதுவரைக்கும் எனக்கு இந்த இந்த கதையை பொறுமையாக கேட்குற அனைவருக்கும் பார்க்குற அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க அப்படின்ற தன்னம்பிக்கை எனக்குள்ள அதிகமாக இருக்குது. அதுக்காக நான் முன்னக்கூடியே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. நிறைய தேவையுள்ள கருத்துகள் அக்கா சொல்லிக்கிட்டே வருவேன். நம்மளோட கதையை தொடர்ந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு கதையில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா, pon tamil stories channel. ஓகேவா? பாய்.